அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைவெல்லாம் நீதானே, அத்தியாயம் பதினாறு. மௌனமே மௌனமாய் ஆட்சி புரிய குருநாதனுடன் நடந்து வந்தாள் கீர்த்தனா. இவரிடம் வாஞ்சிநாதனை பற்றி கேட்கலாமா என்று ஒரு மனம் துடிக்க, மற்றொரு மனமோ செச்ச கீர்த்தனா அவசரப்படாதே, பெரியப்பாவுக்கு அவனை தெரியும், அவனை பற்றி கேட்டால் என்ன நினைப்பார் என்று அதட்டியது. வீட்டை அடைந்ததும் லோகநாதன் பல்லை காட்டியபடி, அடட கீர்த்தனா வா வா, இப்பதான் உன்னை பத்தி கேட்டுட்டு இருந்தேன். வாங்க மாமா, அக்காவை பார்த்துட்டு வர்றேன் என்று உள்ளே போனாள். கீர்த்தனா இல்லாம வீடு வீடாவே இல்லை என்று சிரித்தவன் பின்னாலேயே இறுகிய முகத்துடன் வந்த குருநாதனை கண்டு அமைதியானான். அடுத்து வந்த நாட்களில் வர்ஷினியின் திருமணம் விமர்சையாக நடைபெற்றது. கீர்த்தனாவோ வாஞ்சியின் திருமணம் தான் முடிந்துவிட்டது என்று விரக்தி அடைந்தாள். திருமணத்தின் போது வர்ஷினி வாஞ்சியிடம் கேட்டாள், அண்ணா, அண்ணி இந்த கல்யாணத்துக்கு வரவே இல்லையே. அவ வரமாட்டா வர்ஷு, கல்யாணம் எனக்குன்னு நினைச்சிருப்பா என்று வாஞ்சி சொல்ல, இடை புகுந்த பாரதியோ, வர்ஷினி, கீர்த்தனாவுக்கு மாமா மேல கொள்ளை பிரியம். அன்னைக்கு புடவை கடையில எங்களை பார்த்ததும் சந்திரமுகி ஜோதிகா கணக்கா பார்வையால எரிக்கிற மாதிரி பார்த்தா பாரு. அப்பப்பா, அப்பவே அது நூறு சதவிகித காதல்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஒத்துக்கத்தான் கீர்த்தனாவுக்கு மனசில்ல. கடவுள் அருளால எல்லாம் நல்லபடியா நடக்கணும் என்று வர்ஷினி சொல்ல, பாட்டியம்மா சொல்லிட்டாங்க கேட்டுக்கோங்க என்று வாஞ்சிநாதன் சொல்ல, அங்கே அலையாக சிரிப்பு பரவியது. வர்ஷினியும் அவள் கணவனும் ஏற்காடு செல்ல, வாஞ்சிநாதன் அலுவலகம் செல்ல, கீர்த்தனாவின் நிலையோ தவிப்பாக இருந்தது. நொறுங்கிய மனதுடன் பள்ளிக்கு சென்றவளிடம் எதிர்பட்ட தலைமை ஆசிரியை மோகனா பரிவுடன், என்ன கீர்த்தனா, உடம்பு சரியில்லையா? வாடி போன பூ போல இருக்க. லேசா தலை வலிக்குது மேடம். அப்ப வீட்லயே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே? விடுமுறை எடுத்திருப்பாள்தான். ஆனால் வீட்டில் இருந்தால் எப்பொழுதும் லோகநாதன் அவளிடம் காரணமே இல்லாமல் தொணதொணத்து கொண்டிருந்தான். அதனால் தான் விடுமுறை எடுக்கவில்லை. அதனாலேயே பள்ளிக்கு செல்லலாம் என்று வந்தவளிடம் மோகனா உற்சாகமான குரலில், கீர்த்தனா, நம்ம வாஞ்சிநாதன் வீட்டு கல்யாணத்துக்கு போனேன். ஆச்சரியம் என்னன்னா, வாஞ்சியோட அம்மா காலேஜில் என்னோட சீனியர். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னை விடவே இல்லை. ரொம்ப நெருக்கமாயிட்டோம். கல்யாணம் நல்லபடியா நடந்ததா மேடம்? பொண்ணு எப்படி? வாவ், பொண்ணே இல்லம்மா அவ. தேவலோகத்து ஊர்வசி ரம்பை கணக்கா அவ்வளவு அழகு. அழகை விடு, குணத்துல அப்படியே தங்கம். ஆ, சொல்ல மறந்துட்டேனே, திருமணத்துக்கு வந்த எல்லோருக்கும் மரக்கன்றுகள் கொடுத்தாங்க. Just an excellent idea. எல்லாம் வாஞ்சியின் ஐடியாவாம் என்றார் மோகனா பெருமையுடன். யாரை பற்றி நினைக்கக்கூடாது என்று நினைத்தாலோ அவனை பற்றியே பேசவும் தடுமாறி போனாள் கீர்த்தனா.
அடுத்து வந்த நாட்கள் இயந்திரமாக செல்ல அமுதாவை விட்டு சென்ற லோகநாதன் மீண்டும் வந்தான். மாலையில் வரும்போதே குடிபோதையில் தள்ளாடியவாறு வந்தவன் நேரே குருநாதனிடம் சென்றான். யோ பெருசு, உன்கிட்ட பேசணும் என்று மரியாதை குறைவாக பேசவும் அனைவரின் முகமும் வெளிரியது. ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று கீர்த்தனாவின் உள்மனம் எச்சரிக்க அமுதாவோ அவனை சலனமில்லாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இந்தா தம்பி, என்ன மரியாதை தேயுது என்று கற்பகம் கேட்க, இது ஆம்பளைங்க ரெண்டு பேரும் பேசுற விஷயம், நீ குறுக்க வராத, ஒரு மலடியை என் தலையில கட்டி வச்சு தோரணையா பேசுற என்றதும் கற்பகம் பேசாதே என்ற குருநாதன் லோகநாதனிடம், பார்ப்பா, அந்த குறைக்காகத்தான் சிகிச்சை எடுக்கிறா, குளிச்சா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, இவளை கட்டாம வேற யாரையாவது கட்டியிருந்தா இந்நேரம் பத்து பிள்ளைக்கு அப்பனாயிருப்பேன் என்றதும் ஆவேசமான அமுதா, அப்படியும் வேலை வெட்டி இல்லாம நீ நடுத்தருவுல தான் நிப்ப எனவும் என்னடி சொன்ன என்று அறைந்தான். லோகு என்று குருநாதன் குரலை உயர்த்தவும், என்ன பெருசு சவுண்டு விடுற, இந்த மலடியை கட்டி வச்ச பாவத்துக்கு நீ பரிகாரம் செய்யணும். அப்படியா, என்ன செய்யணும்? அப்படி கேளு. பரிகாரமா, இவ நிற்கிறாளே அழகி கீர்த்தனா குட்டியை எனக்கு கட்டி வைக்கணும் என்றதும், ஐயோ என்ன மாமா பேசுறீங்க என்று கீர்த்தனா அலற, என் கண்ணு மாமனை கட்டிக்க கசக்குதா என்று விகாரமாக சிரித்தபடி அவள் அருகே செல்லவும் சுவரில் பல்லி போல கீர்த்தனா பயத்துடன் ஒடுங்க குறுக்கே சென்ற அமுதா, அவ்வளவுதான் மரியாதை, என் தங்கச்சி மேல கைய வச்ச நான் சும்மா இருக்க மாட்டேன். அமுதா, அவளை கல்யாணம் பண்ணா உங்களுக்குள்ள சக்கடத்தி சண்டையே வராது, என் உயிரே போனாலும் சரி, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், அப்ப சாவுடி என்று அவளை தள்ளிய வேகத்தில் சுவரில் மோதி விழவும் அக்கா என்று அலறியபடி கீர்த்தனா அமுதாவிடம் ஓட லோகநாதன் குறுக்கே மறித்து அவளை தடுக்க வேகமாக அவனை நெருங்கிய குருநாதன் அவனிடம் இருந்து விடுவித்து, மரியாதையா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன், மனுஷனா இருக்கிற என்னை மிருகமாக்கிடாதே, போ வெளியே என்று உருமவும் அவரை வெறித்து பார்த்தவன் பார்த்துக்கிறேன் பெருசு என்று வெளியேறினான். கண்முன் நிமிடங்களாக நடந்து முடிந்த இந்த கலேவரத்தால் திகைத்து நின்ற கீர்த்தனா பிறகே சுதாரித்து அமுதாவை நோக்கி ஓடினாள். அதற்குள் அமுதா எழுந்துவிட அக்கா என்று விசும்பியபடி அவளை அணைத்து கொண்டவள், என் மேல எந்த தப்பும் இல்லக்கா என்றதும், சி அசடு, அந்த ஆளோட குணம் பத்தி தெரியாதா என்று ஆறுதல் படுத்தவும், பெரியப்பா டாக்டர் கிட்ட அக்காவை அழைச்சிட்டு போகலாம், இருமா நான் போய் தெரு முனையில இருக்கிற வைத்தியரை அழைச்சிட்டு வர்றேன், இப்ப எப்படிக்கா இருக்கு, வலிக்குதா என்று கீர்த்தனா கேட்கவும், ஆஹா என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறடி என்று சீறிய கற்பகம், பேசாம அவளுக்கு உன் கையால விஷத்தை கொடு என்றதும் பெரியம்மா என்று அலறவும், அம்மா என்ன உளர்ற என்று அமுதா கத்தவும், ஒளரலடி, உன் புருஷன் முன்னாடி இவ வளைய வரும்போதே எனக்கு பயந்தான். அவ இப்படி கேட்பான்னு தெரியும். அப்பே ஆத்தாளை முழுங்குனதோட மட்டும் இல்லாம இவ துஷ்ட ராசியால உன் வாழ்க்கைக்கே ஒல வச்சுட்டாளே பாவி என்றதும் காலடியில் பூமி நழுவியது போல உணர்ந்தாள் கீர்த்தனா. அம்மா, இப்படியெல்லாம் பேசாதே. அப்படித்தான் பேசுவேன். இவ என்னைக்கு கால் எடுத்து வச்சாலோ அன்னைக்கே நம்ம சந்தோஷம் நிம்மதி எல்லாம் போச்சு. இவ தொலைஞ்சாதான் நிம்மதி எனக்கு என்று கற்பகம் பேசிக்கொண்டே போக உடலும் உள்ளமும் மரத்து போக கற்பகத்தின் அருகே சென்ற கீர்த்தனா, பெரியம்மா, என்னால இனி உங்க நிம்மதி கெடாது என்று வெளியே ஓடினாள். கீர்த்தனா, நில்லு, அவசரப்படாதே என்று அலறிய அமுதா அப்படியே வேரறுந்த மரம் போல மயங்கி விழ, அமுதா என்று கற்பகம் பதற ஓட்டமும் நடையுமாக வெளியேறிய கீர்த்தனா தெரு முனையில் இருந்த மளிகை கடையில் இருந்த பெண்மணியிடம் சென்றாள். மீனாக்கா, ஒரு முன்னூறு ரூபாய் இருக்குமா என்று கேட்க, உனக்கு இல்லாத பணமா என்று எடுத்து கொடுத்தாள். வழியில் வந்த ஆட்டோவில் ஏறியவளிடம் எங்கே போகணும்? பீச்சுக்கு என்றதும் அவளை வினோதமாக பார்த்தவன் கடற்கரையில் கொண்டு போய் விட்டான். மாலை நேரம் மங்கி மெல்ல இருள் வர ஆரம்பித்தது. நாகை கடற்கரையே ஜே ஜே என்றிருந்தது. கூட்டம் சற்று குறையட்டும், பிறகு கடலில் விழ வேண்டியதுதான் என்று ஓரமாக அமர்ந்தவள் முகத்தை புதைத்து கொண்டு அழுதாள். அம்மா, அம்மா, அப்பா, என்னை தனியே தவிக்க விட்டு போயிட்டீங்களே, நான் இப்படி அனாதையா நிற்கிறேனே, வேணாம்மா இந்த அவஸ்தை, நானும் உங்களோட வந்துடுறேன் என்று அழுதாள். அக்கா என்ற பிஞ்சு குரல் அழைக்க நிமிர்ந்தாள். ஆறு வயது சிறுவன் ஒருவன் நின்றிருந்தான். அக்கா போனி ஆகல, சுண்டல் வாங்கிக்கிறீங்களா அக்கா எனவும் அவனையே பார்த்தவள் ஆட்டோ டிரைவர் கொடுத்த மீதி பணத்தை அவனிடம் கொடுத்தாள். முகம் மலர வாங்கி கொண்டவன், எல்லா பணத்துக்கு சுண்டல் தரவா? வேணாம்பா, வச்சுக்கோ, படிக்கிறியா? ஆமா அக்கா. நல்லா படி என்றதும் சரிக்கா என்று அந்த பையன் கிளம்பினான். மக்கள் கூட்டம் சற்றே கலைய சிறிது நேரம் கழித்து கடற்கரையே வெறிச்சோடி போக மெல்ல எழுந்தவள் வேகமாக கடலை நோக்கி நடந்தாள். யாரோ பின்தொடர்வது போல உணர்வு ஏற்பட திரும்பி பார்த்தாள். யாருமே இல்லை. கடலை நோக்கி செல்லும் போதே இதயத்தில் வாஞ்சியை சந்தித்த நாள் முதல் நிகழ்ந்த சம்பவங்கள் முரசு கொட்டின. வாஞ்சி, வாஞ்சி, என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் நீங்கள்தான் வாஞ்சி. என் உடலில் ஓடும் உதிரம் போல என் உயிரில் கலந்துவிட்ட உங்களின் இனிய நினைவாலேயே என் உயிரை போக்கிக் கொள்கிறேன். நீங்கள் நூறு வயது வரை உங்கள் மனைவியோடு வாழ வேண்டும் என்று மனமுருக வேண்டியவள் முதலில் வந்த அலையில் கால் வைத்தவளை வலிய ஒரு கரம் ஒன்று இழுத்தது. அம்மா என்று அலறியவள் காப்பாத்துங்க என்று வீறிடவும்.
கீர்த்தனா, காப்பாத்தத்தான் வந்தேன். அந்த குரலில் விரவிய அக்கறையும் பரிவும் காதலும் அவளின் மனதை நெக்குருக செய்ய அப்படியும் நம்ப முடியாமல் அவனை ஏறிட்டவளை அப்படியே காற்று கூட புக முடியாமல் மார்போடு இழுத்து இறுக்கி அணைத்தான். அவனின் பரந்த மார்பில் எல்லையில்லா நிம்மதியுடன் தஞ்சம் அடைந்தவள் விம்மலுடன் வாஞ்சி வந்துட்டீங்களா வாஞ்சி என்று குழந்தையாய் அழவும் அதற்கு மேல் தாங்க முடியாதவனாய் அவளின் ரோஜா முகத்தை நிமிர்த்தியவன் முகமெங்கும் தன் அன்பை வெளிப்படுத்த கலங்கி போயிருந்த மனதுக்கு அவன் இட்ட முத்தங்களை மயிலிறகால் வருடுவது போல் இதமாக இருந்தது. இது போதும் வாஞ்சி, நான் சந்தோஷமா சாகுறேன், நீங்க உங்க மனைவியோட சந்தோஷமா என்றவளுக்கு பிறகே தான் நின்றிருக்கும் கோலம் நினைவு வர சுதாரித்து அவனை தள்ளிவிட்டாள். என் பொண்டாட்டியோட சந்தோஷமா இப்பதான் முத்தம் கொடுத்துட்டு இருந்தேன் அதுக்குள்ள என்று பற்கள் பளீரிட சிரிக்கவும் குழப்பத்துடன் அவனை பார்த்தவள், என்ன சொல்றீங்க, உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாங்களே? எனக்கு கல்யாணம்னு யார் சொன்னது? உங்க வீட்டு கல்யாணம்னு அன்னைக்கு பாரதி கூட புடவை நகைன்னு. ஏ லூசு, அரைகுறையாதான் காதுல வாங்குவியா என்று கடிந்து கொண்டவன் அவள் விழிக்கவும் ம் மொச்சக்கொட்டை போல முழிக்கிறதை பாரு என்றவன், கல்யாணம் என் தங்கச்சிக்கு கீர்த்தனா என்றதும் ஆயிரம் பூக்கள் தலையில் கொட்டியது போல முகம் மலர்ந்தவளை ரசனையுடன் பார்த்தவன் அவளிடம் தன் இடது கையை நீட்ட சிறு தயக்கத்திற்கு பின் தன் நடுங்கும் விரல்களால் அவனின் கையை பற்றி கொள்ள தன் தோளில் சாய்ந்தபடி முதல்ல இங்க இருந்து போகலாம் வா என்றதும் மறுப்பின்றி அவனுடன் சென்றவளை காருக்கு அழைத்து சென்றவன் முதல்ல இதை குடி என்று சூடான காஃபியை பிளாஸ்கில் இருந்து எடுத்து தர அந்த சூடான பானம் இதமாக தொண்டையில் இறங்கியது. ஏன் கீர்த்தனா இந்த திடீர் முடிவு? என்னை பத்தி யோசிக்கவே இல்லையா? அவ்வளவு அந்நியமா போயிட்டேனா? ம் என்றதும் வெடிக்கும் அழுகையுடன் கதறி அழுதவளை அப்படியே தோளில் சாய்த்து கொண்டவனின் கண்ணிலும் மெல்லிய நீர்த்திரை. அழட்டும், நன்றாக அழுது ஓயட்டும், அப்பொழுதுதான் மனம் லேசாகும் என்று அமைதியானான். அழுது ஓய்ந்ததும் கண்கள் சிவக்க அவனை பார்த்தவளை கேலியான குரலில் அழுமூஞ்சி அஞ்சல, கண்ணை தொடச்சுக்கோ என்று கைக்குட்டையை நீட்டவும் துடைத்து கொண்டாள். கீர்த்தனா, என்னை பாரேன். மெல்ல நிமிர்ந்து அவனை பார்க்க அவளின் முகவாய் தொட்டு நிமிர்த்தி கன்னம் தட்டியவன், முதல்ல இனி இப்படியெல்லாம் பைத்தியக்காரத்தனமா செயல் செய்ய மாட்டேன்னு சத்தியம் செய். யாருக்காக நான் வாழணும்? உதயவிடும், எனக்காக நீ வாழணும் கீர்த்தனா, எனக்கு நீ வேணும் என்றவன் ஒரு நிமிஷம் என்று செல்லை எடுத்தவன் குருநாதனிடம் பேசினான். மாமா, கீர்த்தனாவோட தான் பீச்ல இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வர்றோம். பெரியப்பா தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா? ம், மாமாவும் அப்புறம் அமுதா அண்ணியும் தான் ஃபோன் பண்ணாங்க. இல்லைனா சரி சரி, என்ன பிரச்சனை கீர்த்தனா, ம் சொல்லு என்றதும் மடை திரண்ட வெள்ளமாய் அவனிடம் எல்லாவற்றையும் சொன்னாள். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவனின் முகம் இறுகியது. ச்ச, இந்த நவீன யுகத்துல கூட ராசி அது இதுன்னு எத்தனை மூட நம்பிக்கைகள் என்று சலித்து கொண்டவனை பார்த்தவள், இல்ல வாஞ்சி, என் பெற்றோர் இறந்து போக நானே காரணமாகிவிட்டேன். எப்படி விஷம் கொடுத்தியா இல்ல கொலை செஞ்சியா? என்ன முழிக்கிற? ஓ ராசிதான் காரணம்னு வசனம் பேசாதே. இப்படி அசட்டுத்தனமா பேசுறதை விட்டுட்டு கொஞ்சம் மூளைக்கும் வேலை கொடுத்தாயி என்றவன், அச்சச்சோ நான் வேற உன் மூளைக்கு வேலை கொடுக்க சொல்லிட்டேன், இருந்தாதானே என்று புன்னகைக்கவும், என்ன சொன்னீங்க, எனக்கு மூளை இருக்கான்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் நிறையவே இருக்கு, வேணும்னா உங்களுக்கும் கடன் தர்றேன் என்று கோபமாக சொல்லவும் கைகளை தட்டியவன், ம் இதை இதைத்தான் எதிர்பார்த்தேன். சண்டை கோழி போல தலையை சிலுப்பிக்கிட்டு பேசுற கீர்த்தனா தான் வேணும். அதை விட்டுட்டு சோக கீதம் பாடுற அழுமூஞ்சி அஞ்சலையா பார்க்கவே சகிக்கல எனவும் லேசாக சிரித்தவள், ஐயோ வாஞ்சி, நான் இப்படி உங்ககிட்ட பேசுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. மனசு லேசான மாதிரி இருக்கு. பின்னே காலம் பூரா என்கிட்ட தானே பேசணும் என்றதும், what do you mean? ம் மீன் இல்லை, இறால் நண்டு கருவாடு எல்லாம் சொல்லு. அதான் கொஞ்சம் வெயிட் பண்ணு என்றவன், கீர்த்தனா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறாயா? என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உன்னை விரும்புகிறேன். உன் பதில் என்ன தேவதையே என்றான். உலகமே வண்ணமயமாக தோன்றியது. முன்பே கோயிலில் மணந்து கொள்கிறாயா என்று அவன் கேட்டிருந்தாலும் இந்த கணம் அவன் கேட்டது மிகப்பெரிய பாக்கியமாய் நினைத்தாள். அவன் கேட்ட அந்த தருணத்தை அவள் மனம் என்ற கல்வெட்டில் பதித்தவளுக்கு திடும் என்று உரைத்தது. அப்ப பாரதி பாரதியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கலையா எனவும், ஏய் நான் சொன்னேனா பாரதியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு, நீயா கண்டதையெல்லாம் கற்பனை பண்ணிக்காதே என்றவன், கீர்த்தனா உன்னை பத்தி தெரிஞ்சதும் என் பிரியம் அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. என்னை நம்புடா கீர்த்தனா, பாரதி விரும்புறது வேற ஒருத்தரை, அவ வீட்டுல ஒத்துக்கல, அதனால என்னோட உதவியை கேட்டா, மத்தபடி வேற எதுவும் இல்ல. சற்று நேரம் மௌனமாக நகர கரகரப்பான குரலில், கீர்த்தனா உன்னை பார்த்த முதல் நாள்ல இருந்து மனமாற விரும்புறேன் தெரியுமா? பதிலே இல்லை எனவும், ஹே உன்கிட்ட தான் சொல்றேன் எனவும், தெரியும் என்றாள் நாண சிரிப்புடன். தெரியுமா என்று வியப்புடன் கேட்க, ம் ஏன்னா நானும் என்றவள் சட்டென்று உதட்டை கடித்து கொண்டு முகத்தை வெளியில் திருப்பிக் கொள்ள அவளை தன் புறம் திருப்பியவன், ஏ சொல்லு சொல்லு போங்கப்பா என்று அவன் தோளிலேயே சாய்ந்து கொள்ள, ஏ அப்ப என்னை கட்டிக்கிறாயா என்று அவன் உற்சாகமாக கேட்க, ம் இப்ப கட்டிக்கிட்டு தான் இருக்கேன் என்று அவள் சிணுங்கவும், ஆஹா டீச்சருக்கு ஸ்லேடை நயம் நாவில் தாண்டவம் ஆடுதுப்பா என்றவன், பாராட்டணுமே பாவையை என்றவன் அவளின் முகம் நிமிர்த்தி ரோஜா இதழ்களில் அழுத்தமாக முத்தமிட உலகமே மறந்து போன கீர்த்தனாவுக்கு கால் முட்டிகள் துவண்டன. வாஞ்சி ப்ளீஸ் இரு கீர்த்தனா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. எனக்கும் தாண்டா என்று அவன் சொல்லவும் சட்டென்று சுதாரித்தவள் பெண் மனதில் எழுந்த இயல்பான எச்சரிக்கை உணர்வால் அவனை தள்ளிவிட்டாள். உங்க கூட பேச மாட்டேன், ரொம்ப மோசம் நீங்க என்றதும் சிரித்தவன் thank you baby என்றவன் சொக்க வச்சுட்டியே சொக்கி எனவும், சொக்கியா என்ன பேர் இது? எஸ், நான் வச்ச செல்ல பேர், பிடிச்சிருக்கா? ம் பிடிச்சிருக்கு கருப்பா எனவும் கீர்த்தனா ரொம்ப கருப்பா இருக்கேனா? அதனால என்ன, உங்க மனம் வெள்ளையாச்சே. கீர்த்தனா ம் சொல்லுங்க, வீட்டில் கொண்டு போய் விடவா என்றதும் முகம் வெளிரி போனாள். வாஞ்சி பயமா இருக்கு வாஞ்சி. டே செல்லம், பயப்படக்கூடாது, நான் இருக்கேன், என்னை மீறி எதுவும் ஆகாது, நீ தைரியமா இருடா, கொஞ்ச நாள் தான், விரைவில் நம் திருமணம் என்று அவளின் கைகளை அழுத்தமாக பற்றினான். வீடு வந்தபோது அங்கே அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.